அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அழகர் தாங்க பார்க்க போறோம். பாருங்க, இந்த மத்தியான வெயில்லையும் ஆத்துல இறங்கி அப்படியே ஆத்தோரமா அழகர் வருவாரு, அதுதான் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. பாருங்க, தண்ணி பீச்சுக்காரங்கல இருந்து அழகரை பார்க்கதாங்க. பாருங்க, பசங்க ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு செம்ம என்ஜாய்மெண்டா இருக்குங்க. எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு பாருங்க. அந்த விசிறி வீசுறதுக்குன்னு ஒரு டீம் வருவாங்க. நம்ம இந்த மத்தியான வெயில்ல பாருங்க, காலில் செருப்பு இல்லாம விரதம் இருந்து இந்த மாதிரி விசிறி வீசுற மாத்திரம் பாருங்க, எவ்வளவு அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேல 15 பேருக்கு மேல நேர்த்திக்கடனா அந்த விசிறி வீசிட்டு போவாங்க. அழகருக்கு முன்னாடி, அழகர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வந்து நல்லா காத்தோட்டமா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த விசிறி வீசிட்டு போவாங்க. இந்த வெயிலையும் செருப்பு போடாம நடக்கிறாங்க. வேற இருந்து பாருங்க, இந்த விசிறி தாத்தாவும் இதுலதான் வருவாரு. பாருங்க, இந்த விசிறி பாருங்க, சின்ன பிள்ளைங்கல இருந்து எல்லாமே செம்ம வந்தா விசிறி தாத்தா வர்றாரு. இந்த விசிறி தாத்தா தான் மீனாட்சி கோயில்ல வருஷம் எத்தனை வருஷமா வீசிக்கிட்டே போறாரு. கோயில்ல இருந்து பாட்டு, டான்ஸு, ஆட்டம் பாருங்க, எல்லாமே செம்ம ரகலையா இருக்கும். பாருங்க, மத்தியானம் வெயில் கிட்டத்தட்ட 2:30 மணி. அந்த வெயில்ல பாருங்க, அந்த விசிறி தாத்தா போறாரு. அவரும் மனுஷன் பாவம் போறாரு. இந்த வண்டி தான் எதுவும் வந்து பிரச்சனை இருக்கா, இது முன்னாடி கூட்டம் இருக்கா, எல்லாத்தையும் இது பண்ணதுக்கு இந்த வண்டிக்கு பின்னாடி தான் அழகர் வருவாரு. அப்படி இந்த வண்டி கண்காணிச்சு பாருங்க, எல்லாம் அழகரை பார்க்க வந்து பாருங்க, சூடை ஏத்தி அழகரை வரவேற்கிறாங்க. அதாவது வந்து ஒருத்தரை வரவேற்கணும் அப்படின்னா அவரை வந்து எவ்வளவு அழகா இருக்கணும் மதுரையில தான் கத்துக்கணும். சூடை ஏத்தி அழகரை வரவேற்கிறாங்க. பாட்டு, டான்ஸு, ஆட்டம், இதுதாங்க செம்ம என்ஜாய்மெண்டா நம்ம அழகர் வர்றாரு. கிட்டத்தட்ட இங்க இருந்து இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துல இருந்து இங்க வண்டியூர் போற வரைக்கும் பாருங்க, அந்த அழகர் பண்ணிட்டாரு. அங்கேருந்து மண்டபம் மண்டபமா போவாரு. கிட்டத்தட்ட ஒரு 400-500 மண்டபத்துக்கு போவாரு. போயிட்டு அப்படியே செம்மையா வந்து அப்படி வர ஒரு கூட்டத்துல, இந்த கூட்டத்துல ரெண்டு பக்கமும் அந்த போலீஸ்காரங்க கயிறை வச்சு அந்த கூட்டத்தை பிரிக்கவே இந்த மத்தியான வெயில்ல அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த தங்க குதிரையில அழகரை வந்து நம்ம எப்பவும் தங்க குதிரையில தான் பார்க்கணும். ஏன்னா அழகர் எங்கேயுமே பார்க்கலாம், பட் இந்த குதிரையில வர்றதுதான் ரொம்ப இது. மற்றபடி எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். பாருங்க, அந்த கயிறை போட்டு யாரும் அழகர் பக்கத்துல வராம பாருங்க, போலீஸ் தடுத்து அந்த பக்கம் தடுத்து இந்த பக்கம் தடுத்து அப்படி தள்ளிடுவாங்க. தள்ளி அழகரை மட்டும் அப்படியே ஃப்ரீயா வருவார். வாராரு வாராரு அழகர் வாராரு, கோவிந்தா கோவிந்தான்னு கத்துற கத்து காது கிளியும், அந்த அளவுக்கு கிளியும். பாருங்க, சர சர யாரு உள்ள எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிட்டாங்க, ஒருத்தர் இல்ல, அப்படியே அழகர் வந்துட்டாரு. நல்லா பாருங்க அழகரா, இதான் வந்து தெய்வ கலாச்சாரம். அழகரை பாக்குறது. அப்படியே பார்த்து ஒரு ஒரு மண்டபத்துக்கா போவாரு, அப்படியே போயிடுவாரு. வண்டி ஒரு நைட்டு விசேஷத்து வரைக்கும். அந்த அளவுக்கு மதுரை மக்கள் வந்து அழகரை வந்து இந்த கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் அப்படியே பின்னாடியே போகும். அழகர் ஆத்துல இறங்குனதுல இருந்து அப்படியே அந்த கூட்டம் வந்து பின்னாடியே போகும். அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. மதுரையில சித்திரை திருவிழா பார்க்கலைன்னா எப்படியாவது ஒரு வருஷம் வந்து இதை பார்த்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து காணலாம்.